Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் 8 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, நல்ல தென்னந்தோப்புங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 8 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடி வருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. ஒரு 18 to 19 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு பட்டுப்பூச்சி செட்டு வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸு 4 போர் வந்துருங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட்டுப்பூச்சி தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு Palladam MAIN ROADில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. அதிகமான வீடுகள் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. நம்ம வாங்கி தங்குற மாதிரி இருந்தாலும் கூட தங்கிக்கலாங்க. எல்லா வசதியுமே ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா கிணறு போரு எல்லாமே வந்துருங்க. இதான் பட்டுப்பூச்சி செட்டுங்க. இதான் வீடுங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க.
இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு எம்டி லேண்டு என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலை தான் சொல்கிறாங்க. நம்ம டோட்டலாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுக்கலாங்க, இல்லை பாதி பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் கூட வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 35 லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எம்டி லேண்டே ஒரு ஏக்கரா 40 லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. ஒரு தென்னந்தோப்போட 35 லட்சத்துக்கு இந்த ஏரியாவில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி புதுசாக வந்திருக்குதுங்க. நல்ல காப்பு மரத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.